ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல தாடகை வதை படலத்துல இருபத்தி ஒன்பதாவது பாடல் பார்க்க போறோம். கைவரை எனத் தகைய காளை உரை கேளா ஐவரை அகத்திடை அடைத்த முனி ஐய இவ்வரை இருப்பது அவள் என்பதனின் முன்பு ஓர் மைவரை நெருப்பு எரிய வந்ததென வந்தாள். இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். கைவரை எனத் தகைய காளை துதிக்கையை உடைய மலையை ஒத்ததான யானை போன்றவனும் காளையை ஒத்தவனுமாகிய ராமன் உரை கேளா உரையை கேட்டு ஐவரை அகத்திடை அடைத்த முனி இந்திரியங்கள் ஐந்தினையும் மனத்தில் அடக்கிய முனிவன் ஐய அவள் இருப்பது இவ்வரை ராம அந்த தாடகை இருப்பது இந்த மலைதான் என்பதனின் முன்பு என்று சுட்டிக்காட்டுவதற்கு முன்பாக ஓர் மைவரை நெருப்பு எரிய ஒரு கரிய மலை உச்சியில் நெருப்பு எரிந்து கொண்டிருக்க வந்ததென வந்தாள். எதிரில் வந்தது போல தாடகை எதிரே வந்தாள். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். இதுல கைவரை எனத்தகைய காளை அப்படின்னு வர்ற இடத்துல வரைன்னா மலைன்னு அர்த்தம். கைவரை அப்படின்னா கையையுடைய மலை, அதாவது யானை, துதிக்கையை உடைய மலை போன்ற அப்படின்ற பொருள்ல ராமனை குறிக்குது. பொதுவாகவே நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். அதாவது ஆண்களின் தோள், கை இதெல்லாம் வர்ணிப்பது மரபு. அதன் அதன் வழியில இந்த கம்பர் வந்து இந்த இதுல இந்த இடத்துல ராமனை வந்து காளை மாதிரியாகவும் யானை போலவும் சொல்றாரு. இது வந்து ஓமையாகு பெயர், யானை காளை அப்படின்னு சொல்றது. நம்ம ஏற்கனவே ஓமையாகு பெயர் உதாரணம் பார்த்திருக்கோம். காளை வந்தான் அப்படின்னா காளை போன்ற ஒருவன் வாலிபன் வந்தான் அப்படிங்கிற பொருள். அந்த மாதிரிதான் இங்கேயும். அதாவது சம்ஸ்கிருதத்துல ஆஜானபாகு அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப நீண்ட நெடிய தொட வரைக்கும் இருக்கக்கூடிய கைகள், நீண்ட கைகள் அப்படின்னு. அதையே தான் இங்கே இன்னும் மேற்கொண்டு கம்பர் இனிவரும் பாடல்கள்ல இருகை வே வேளத்து ராகவன் அப்படின்னு ராமரை சிறப்பிச்சு சொல்லுவார். ஏன் அது ரெண்டு ரெண்டு கை கொண்ட ரெண்டு தும்பிக்கையை கொண்ட யானை அப்படின்னு ஏன் சொல்றாருன்னா, பொதுவாகவே யானைக்கு வந்து தன்னுடைய கால்கள் பிடிச்சுதான் யானையை மேல ஏறவே முடியும். திடீர்னு போய் உட்கார முடியாது. அதாவது அவங்க இறைவனுடைய திருவடியை பற்றினால்தான் முக்தி அப்படிங்கிறதுக்கு அதையும் யானைக்கும் ஒப்பிட்டு சொல்லுவாங்க. அதனால இங்க இந்த மாதிரி காளையோடையும் யானையோடையும் ஒப்பிட்டு சொல்றாரு. அதே மாதிரி உரை அப்படிங்கிறது முதல்நிலை தொழில் தொழிற்பெயர். அது நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். அதாவது எந்த ஒரு திரிபும் இல்லாமல் வருவது ஆஹ் இப்போ உதாரணத்துக்கு இசைவது இசை, மொழிவது மொழி, வாழ்த்துவது வாழ்த்து, இடிப்பது இடி, அடிப்பது அடி. அந்த மாதிரி இந்த இடத்துல உரை கேளா அப்படின்னா உரையை கேட்டு, சொல்லை கேட்டு அப்படின்னு அர்த்தம். இந்த இடத்துல உரைங்கிறது சொல்ல குறிக்குது. போன பாட்டுல அது கேளா, அப்புறம் இது துளக்கா அப்படின்லாம் பார்த்தோம்ல, அதே மாதிரி இந்த பாட்டுலயும் உரை கேளா அப்படின்னா உரையை கேட்டு, செய்யா என்னும் வாய்ப்பாட்டு வினையெச்சம் தான். ஐவரை அகத்திடை அடைத்த முனி அப்படின்னு வர்ற இடத்துல ஐவர் அப்படிங்கிறது இந்திரியங்கள், பஞ்சேந்திரியங்களை குறிக்குது. இதுல அர் விகுதி வந்து சிறப்பு குறிக்குது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், முருகன் அப்படிங்கிறத முருகர்னு சொல்லக்கூடாது. நம்ம ஏதோ சிறப்பிச்சு சொல்றதாக கருதி கொண்டு முருகன் முருகர்னு சொல்லக்கூடாது. முருகன் தான் அது தலைமை பண்பை குறிக்கக்கூடிய விகுதி. ஆனா இந்த இடத்துல அருங்கிறது சிறப்பிச்சு சொல்றதுக்கும் பயன்படுத்துவாங்க. இந்த இடத்துல அந்த மாதிரி தான் வருது. ஏன்னா பஞ்சேந்திரியங்களை அடக்கிறது வந்து சாதாரணப்பட்ட விஷயம் கிடையாது. ஆனா அதையே மனத்தில் அடக்கக்கூடிய வலிமை பெற்ற முனிவன் அப்படின்னு சிறப்பிச்சு சொல்றார் கம்பர். ஐய அவள் இருப்பது இவ்வரை அப்படின்னு வர்ற இடத்துல ஐய ராம ஆஹ் இந்த மாதிரியான சொற்கள் ஆஹ் இது அண்மை சுட்டு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, அண்மை சுட்டு சேய்மை சுட்டு. தள்ளி இருக்கிறவன ராமா ரா அப்படின்னு தள்ளி இருக்கிறதுக்கு இருக்கிற ராமனை கூப்பிடணும்னா ராமா அப்படின்னு கூப்பிடணும். கிட்டக்க இருக்கிற ராமனை கூப்பிடணும்னா ராம அப்படின்னு கூப்பிடணும். அதனால இங்க ஐய அப்படிங்கிற ஐயனே ஆஹ் ஐயா அப்படின்னு சொல்றோம்ல, அதை இங்க ஐய அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா ராமர் கிட்டக்க தான் இருக்காரு, கிட்டக்க இருக்கிற ராமன்ட்ட சொல்றாரு இவர் என்ன, அவள் இருப்பது இவ்வரை அப்படின்னு. இந்த மலை இந்த மலையில் தான் அவள் இருக்கிறாள் அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி என்பதனின் முன்பு அவ சட்டுன்னு வந்து நிக்கிறா. எப்படி வந்து நிக்கிறா தாடகை? ஓர் மைவரை நெருப்பு எரிய. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஓருங்கிற சொல்லுக்கு தொடர்ந்து உயிர் உயிரெழுத்து தான் ஆரம்பிக்கணும். அப்போ ஓர் மைவரைன்னு வரக்கூடாது, ஒரு மைவரைன்னு தான் வரணும். ஆனா இங்க சிறப்பிச்சு சொல்வது தாடகை எப்பேற்பட்ட ஒரு ஒரு அரக்கி அப்படின்னு சிறப்பிச்சு சொல்வதற்காக ஓர் அப்படிங்கிற சொல்ல பயன்படுத்தியிருக்காரு. ஒரு எரிமலை வருவது போல் வந்தாள். ஏன்னா தாடகையை வர்ணிக்கிற பொழுதே அவளுடைய கூந்தல் வந்து நெருப்பு போன்றது அப்படின்னு தானே முன்னாடி சொன்னாரு. அதாவது முன்னூத்தி அறுபத்தி ஓராவது பாடல், விஸ்வாமித்திரர் தாடகையை வர்ணிக்கும் பொழுது அந்த பாட்டை படிக்கிறேன் கேளுங்க. பெருவரை இரண்டுடும் பிறந்த நான் நஞ்சொடும் உரும் உரள் முழக்கொடும் ஊழி தீயொடும் இருபிறை செறிந்து எழும் கடல் உண்டாம் எனின் வெறுவெறு தோற்றத்தள் மேனி மானுமே அப்படிங்கிற பாட்டுல ஊழித்தீ எப்படி எப்பேற்பட்ட கூந்தல் இருக்கு அப்படின்னா ஊழித்தீ எப்படி தகதகன்னு எரியுமோ அந்த மாதிரியாக ஒரு நெருப்பு தான் அவளுடைய கூந்தல்ல அப்படின்னு சொல்லியிருப்பார்ல, அதை தான் இங்க சொல்றாரு. அதாவது ரொம்ப எரிமலை எரிமலை வந்தா எப்படி இருக்கும், எரிமலையில அப்படியே உச்சியில எரிந்து கொண்டே இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு கரிய மலை உச்சியில நெருப்பு எரிந்து கொண்டு வந்து வந்திருக்கா அப்படின்னு சொல்ல வர்றாரு. அதனால ஓர் மே மைவரை நெருப்பு எரிய வந்தது அப்படின்னா அது வந்து ஒரு உருவகம், எரிமலை போன்ற தோற்றம் கொண்டவள் அவளுடைய தலை அப்படின்னு.
அதாவது வந்ததென வந்தாள் அப்படின்னு சொல்றாரு. வந்ததென வந்தாள்னா என்ன அர்த்தம்னா, ஒரு இத்தொழில் இயற்றுபவள் எங்கு உறைவது அப்படின்னு ராமர் முன்னாடி பாட்டுல கேட்டார்னு பார்த்தோம்ல. அப்படி கேட்கும் பொழுது இவள் இருப்பது இவ்வரை அப்படின்னு முனிவன் அப்படி சொல்றதுக்கு முன்னாடி தாடகை எதிரே வந்து தோன்றினாள் அப்படின்னு பொருள். இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. கைவரை என தகைய காளை உரைய உரை கேளா ஐவரை அகத்திடை அடைத்த முனி ஐய இவ்வரை இருப்பது அவள் என்பதனின் முன்பு ஓர் மைவரை நெருப்பு எரிய வந்ததென வந்தாள். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.